கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்புண்டாதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நாளில் கூட நடிகர் அரசியலில் வந்து தலைவர்களாக ஆகிறார்கள். பிரபலமானவர்கள், பணம் படைத்தவர்கள் தலைவராக ஆகிறார்கள். சில வேளைகளில் தொண்டன் தலைவராக மாறுகிறார். ஏன், மக்கள் உரிமைக்காக போராடுகிறவர்களில் ஒருவர் கூட தலைவனாக மாறுகிறார். எல்லா துறைகளிலும் இன்றைக்கு நம்மளால் பார்க்க முடியும், தலைவர்களை பார்க்க முடியும். விளையாட்டுத்துறை எடுத்துக்கொண்டாலும் ஒரு தலைவர் இருப்பார், மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டாலும் அங்கு ஒரு தலைவர் இருப்பார், கல்வித்துறை எடுத்துக்கொண்டாலும் அங்கு ஒரு தலைவர் இருப்பார். இப்படி எல்லா துறையும் நாம் எடுத்துக்கொண்டாலும் தலைவனை பார்க்க முடியும். அப்போ தலைவன் பிரியமானவர்களே எப்படிப்பட்ட ஒரு தலைவனாக இருக்க வேண்டும்? இப்போ பாருங்க, சமீபத்தில் நடிகர் விஜய் அவர் தலைவராக நடிகர் தலைவராக உருவெடுத்திருக்கிறார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் பல விமர்சனங்கள் வருகிறது. என்னன்னு சொன்னால், முத ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுங்க, அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி அதாவது அவர்கள் ரோல் மாடலாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு விஜய் முதல்ல ரோல் மாடலாக தொண்டர்களுக்கு நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் தொண்டர்கள் விஜயை ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் விஜய்கிட்டேயே ரோல் மாடல் இல்லையே அப்படி என்று சொல்லுகிறார். இந்த ரோல் மாடல் இன்றைய அரசியல் கட்சி பல தலைவர்கிட்ட இல்லை. இந்த ரோல் மாடல் எந்த கட்சி எடுத்தாலும், விஜய் மட்டும் இல்லை, எந்த கட்சி எடுத்தாலும் சரி, ரோல் மாடல் அதாவது தொண்டர்களுக்கு மக்களுக்கு ரோல் மாடலாக நடந்து கொள்ளுகிற தலைவர்கள் எங்கே இன்றைய சமூகத்தில்? அப்போ தலைவன் என்பவன் அதிகாரம் செலுத்துவதற்கோ, ஆளுகை செலுத்துவதற்கோ, மக்களை அடிமைப்படுத்துவதற்கோ, மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்கோ, மக்களை தன் பக்கமாக இழுக்குவதற்கோ இந்த தலைவன் உருவாகக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. மக்களுடைய உரிமைக்காக மக்களுடைய நலனுக்காக பாடுபட்ட தலைவர்களை தயவுசெய்து வரலாற்றை புரட்டி பார்த்தால் புரியும். பலர் தன்னுடைய உயிரையும் சொத்தையும் தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய உடலையுமே கொடுத்து மக்கள் நலனுக்காக போராடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போராட்டத்தில் இருந்தவர்கள் தலைவர்களாக வரலாற்றிலே சாதித்திருக்கிறார்கள். என்றைக்கும் அவர்களை குறித்து நாம் வரலாற்றிலே வாசிக்கிறோம். அப்போ உலகத்தில் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டால் அரசியலில் தலைவர்களை பார்க்கிறோம். ஆனால் இந்த அரசியலில் இருக்கிற தலைவர்கள் உண்மையாகவே மக்கள் நலன் கருதி தான் அவர்கள் மக்களை ஆளுவதற்கு தலைவர்களாக உருவெடுக்கிறார்களா என்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புகிறது.
மக்களுக்காக பாடுபட்ட பல தலைவர்கள் இன்றைய உலகம் முழுவதும் பல தேசங்களிலே உண்டு. ஆனால் வேதாகமத்தில் ஆவிக்குரிய தலைவனை குறித்தும் பல பண்புகள், பல செயல்கள், பல அடிப்படை தகுதிகளை குறித்து பைபிள் பேசுகிறது. அப்ப உலக அரசியல் சாசன சட்டத்திலையும் கூட இந்த அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வேண்டிய தகுதியும் கொடுக்கப்படுகிறது, எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அதை உள்வாங்கி அதை வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறார்கள் என்பதுதான் பெரிய கேள்விக்குறி. அப்ப தலைவன் என்பவன் ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி. அப்ப ஆவிக்குரிய தலைவன் யார் அப்படி என்று ஒரு கேள்வியை இன்றைய சமூகத்தை பார்த்து, கிறிஸ்துவ சமூகத்தை பார்த்து கேட்டால் நாம் எத்தனை பேர் அடிப்படையான சில பதிலை நாம் சொல்ல முடியும்? அதாவது விசுவாசி சில இடங்களில் தலைவராக ஆகிறாங்க. தேவன் கிருபையினால பலர் தலைவராக வருகிறார்கள். ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில ஒருவேளை நன்றாக பாடத் தெரிந்தால், நன்றாக ஜெபிக்க தெரிந்தால், நன்றாக போதிக்க தெரிந்தால், நன்றாக வேதாராய்ச்சி நடத்த தெரிந்தால், நன்றாக இசை வாசிக்க தெரிந்தால், நன்றாக நிர்வாகம் செய்ய தெரிந்தால் அவர்கள் ஆவிக்குரிய தலைவர்களாக வந்துட முடியுமா? இல்லை அவர்களை ஆவிக்குரிய தலைவர்களாக ஏற்படுத்தலாமா என்றால் இல்லை. பைபிள் என்ன பதில் சொல்லுகிறது? இப்போ விஜய் வராரு, முதலமைச்சராக வேண்டும், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று அவர் வருகிறார். அவர் கூட பலர் வருகிறாங்க. உண்மையாகவே இவர்கள் தலைவர்களாக, தலைவர்களுக்கு ஏற்ற அம்சம் இருக்கிறதா என்றால் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அப்போ ஆளுகிறவர்களிடையும் பல கொஸ்டின் மார்க் இருக்கிறது, ஆள போகிறேன் என்று வருகிறவர்களிடம் பல கேள்விகள் இருக்கிறது. அதே போல ஆவிக்குரிய தலைவன் யார் அப்படி என்று வேதாகமத்திலிருந்து பல காரியங்கள் உண்டு, பல குறிப்புகள் உண்டு, பல சிந்தனைகள் உண்டு, பல அதிகாரங்கள் உண்டு. ஆனால் சிம்பிளாக ஒரு அஞ்சு காரியத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன். அப்போ இந்த ஆவிக்குரிய தலைவனுடைய பண்பு, குணம், அடிப்படை தகுதி என்னன்னு சொன்னால் அவன் அடிமையானவன். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அவன் அடிமையானவன். யாருக்கு அவன் அடிமையானவன்? பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லும் போதே தாசன் அடிமை. அப்ப அவரே அடிமையின் கோலம் எடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் வந்து ஒரு பக்கம் இறந்து போன போப்பு ஃப்ரான்சுவா குறித்து பல விமர்சனங்கள் பிரான்ஸில் செய்தியில் ஓடினாலும், இன்னொரு பக்கம் அவருடைய எளிமை, அவருடைய தாழ்மை, அவருடைய சேவை குறித்து இன்னொரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ரெண்டு பக்கமும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
அப்போ பலர் வந்து பாராட்டுறாங்க, இவ்வளோ ஒரு எளிமையாக உயிர் சாசனம் எழுதி வைத்து விட்டு போனாரே தன்னுடைய அடக்கத்தை குறித்து அப்படின்னு சொல்லி. இதை பார்க்கும்போது எனக்கு பல கேள்விகள் எழும்பினது. என்னன்னு சொன்னால், கத்தோலிக்கர்களை குறித்து பல காரியங்கள், பல விமர்சனங்கள், பல குறைகள் நாம் சொன்னாலும் கூட, ஆனால் போப்பு இவ்வளோ எளிமையாக அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் இன்று திருச்சபை என்று சொல்லுகிற நாம, சத்தியத்தை ஃபாலோ பண்ணுகிற என்று சொல்லுகிற நாம, அடக்க ஆராதனையிலையும் பல விளம்பரம், பகழ், பல புகழ், பல பெருமை பார்க்கலாம். அதே போல் திருமண காரியத்திலையும் பல பெருமை, பல புகழ், பல பகட்டு, பல ஆடம்பரத்தையும் பார்க்கலாம், பல உலக காரியத்தையும் பார்க்கலாம். ஆனால் எளிமையை அங்கே தாழ்மையை பா பா பார்க்குறோம், அதாவது வந்து அடக்கத்தில். சரி, இப்போ நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகல, நான் நேரடியான குறிப்புக்குள்ளே வருகிறேன். அப்போ ஒரு ஆவிக்குரிய தலைவனுடைய முக்கிய அடிப்படை தகுதியானது அவன் அடிமையானவன், புரிஞ்சிக்கணும். அப்போ தேவனுடைய அழைப்பு ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. அந்த அழைப்பாகப்பட்டது முதல் அழைப்பு பரிசுத்தத்துக்கென்று தேவன் அழைக்கிறார். அந்த பரிசுத்தத்துக்கென்று அழைக்கப்பட்ட அந்த மனிதன் தேவ சாயலாக தேவனை வெளிப்படுத்துகிறவனாக காணப்பட வேண்டிய அந்த மனிதன் ஒரு தலைவனாக மக்களை வழிநடத்துகிறவனாக உருவாக வேண்டுமானால் அவன் முதலாவது மக்களுக்கு தேவனுக்கு முன்பாக அவன் அடிமையானவனாக காணப்பட வேண்டும் என்று மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் பாருங்க. ரெண்டாவது குறிப்பு முக்கியமானது, மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்கிறவராக காணப்படும். ஏன்னா இயேசு கிறிஸ்து அப்படித்தான் உயிரை கொடுத்தார். இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் மத்தேயு வாசித்து பாருங்க. மூன்றாவது, சீடர்களை ஏற்படுத்த வேண்டும். பக்த கோடிகளை அல்ல, மதவாதிகளை அல்ல, தன் பக்கமாக ஜே ஜே என்று. இப்போ பாருங்களேன், விஜய் வந்து போகும்போது அந்த ரசிகர் கூட்டம் பொதுமக்களை குறித்தும் கவலைப்படுறதில்ல, யாரை குறித்தும் கவலைப்படுறதில்ல, எதை குறித்தும் கவலைப்படுறதில்ல. பின்னாலே போய் பல விபத்து, பல சேதங்கள் பார்க்குறோம். அப்போ ஒரு தலைவன் தொண்டனை எப்படி உருவாக்கணும் மக்கள் நலனுக்காக? யோசித்து பாருங்க. மக்களுக்காக வருகிறேன் என்று சொல்லுகிறார்கள் அரசியல்ல. ஆனால் மக்கள் நலன் கருதியே ஒரு அடிப்படை காரியம் கூட தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ இல்லை தலைவருக்கோ தெரியுமா என்றால் பெரிய கேள்விக்குறி. ஆனால் அப்படியாக நினைத்து விட முடியாது. ஆவிக்குரிய தலைவனுடைய காரியத்தை சீடர்களை ஏற்படுத்த வேண்டும். பக்த கொடிகள் அல்ல, தன் பக்கம் அல்ல. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், சீடர்களை ஏற்படுத்த. அதனால தான் ஆண்டவர் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சீஷராக்கி, நான் என்னென்னலாம் சொன்னேனோ அதெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உபதி. இதுதான் ஒரு பிரதானமான ஒரு நோக்கம், திருச்சபையினுடைய நோக்கமே. சீடர்களை ஏற்படுத்தணும், ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களை கை கொள்ள வைக்கணும். இதுதான் பிரதானமான நோக்கம். ஒரு ஆவிக்குரிய தலைவனுடைய நோக்கமும் இதுதான். நான்காவது மிக மிக முக்கியமானது, ஒரு முன்மாதிரியை காண்பிக்கணும்.
மத்தேயு இருபது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு, மத்தேயு இருபத்தெட்டு பத்தொம்போது. இப்போ நான்காவது குறிப்பு ஒரு முன்மாதிரியை காண்பிக்கின்ற ஒரு காரியம். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தஞ்சு வாசிச்சு பாருங்கள். ஒரு முன்மாதிரியை காண்பிக்கின்ற ஒரு காரியம் பவுலை குறித்து. இதை குறித்து நான் இன்னொரு பதிவில் இந்த வசனங்களில் இருக்கிற ஆழங்களை ஒவ்வொரு வசனமாக நான் விளக்கி காண்பிக்கிறேன். அடிமையானவன், அதற்கு சில உதாரணத்தையும் கொடுக்கலான்னுங்கிறேன். ஐந்தாவது, மற்றவர்களுக்காக வேதனைப்படுகிறவன். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொம்போது. கர்ப்ப வேதனைப்படுறன்னு பவுல் சொல்றாரு. இன்றைக்கு ஆ ஒவ்வொரு ஆத்மாவை குறித்த ஆவிக்குரிய தலைவர்களுக்கு கர்ப்ப வேதனை இருக்குதா? எங்க தான் பதவியை பார்க்கணும், தன்னுடைய விளம்பரத்தை பார்க்கணும், தன்னுடைய புகழை பார்க்கணும், எனக்கு பின்னால் பத்து பேர் இருக்கணும், நான் இப்போ வந்து தலைமை பதவியில் இருக்கணும், நான் நானே தொடர்ந்து இருக்கணும், என் குடும்பமே என் உறவுகளே தொடர்ந்து இருக்கணும், யார் யாரை எப்படி எப்படி கவர் பண்ணி என் பக்கமே என் பாதத்திலே வச்சிருக்கணும், இப்படிப்பட்ட சிந்தைகளே ஓடிக்கொண்டிருக்கிறத தவிர மற்றவர்களுக்காக வேதனைப்படுகின்ற காரியம் எங்க? பவுல் கர்ப்ப வேதனை. ஏன்னா எல்லா வேதனையை விட அந்த கர்ப்ப வேதனை, பிள்ளை பக்கிற வேதனையை காண முடியாது. ஏன்னா என் மனைவி பிள்ளை பெருக்கும்போது, மூன்று பிள்ளைகளையும் பெருக்கும்போது நான் கிட்டேயே நின்னேன். அந்த வேதனையை தாழ முடியாது, சொல்ல முடியாது. அந்த அவர்கள் படுகின்ற அந்த வேதனையில ஆண்டவரை நோக்கி கதறுவேன், நான் ஜெபிப்பேன் அன்றைய நாட்கள்ல. ரெண்டாவது பிள்ளை பிறக்கும் போதெல்லாம் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சார். ஒரு நாளைக்கு சொல்றேன் நான். அப்ப பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு கர்ப்ப வேதனை கூட கம்பேர் பண்ணி ஆத்மாவுக்காக ஒரு தலைவன் வேதனைப்படுகின்ற காரியத்தை பவுல் தான் ஆத்மாவுக்காக சபைக்காக வேதனைப்பட்டதை அங்கே எழுதி வைக்கிறார். அந்த வசனத்தை வர நாட்களில் இன்னும் நம்ம ஆழமாக சிந்திக்கலாம். எனவே நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு ஆவிக்குரிய தலைவன் அடிமையானவன், மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்கிறவன், சீஷரை ஏற்படுத்துகிறவன், உன் முன்மாதிரியை காண்பிப்பவன், மற்றவர்களுக்காக வேதனைப்படு. இன்னும் அநேக தகுதிகள், அடிப்படை தகுதிகள் தேவைப்படுகிறது, இன்னும் இருக்கிறது. ஆனால் முக்கியமாக இந்த ஐந்து காரியத்துக்குள்ளே எல்லாத்தையும் பொருத்தி விடலாம் நாம. பிரியமானவர்களே, இப்போ சொல்லுங்க, ஆவிக்குரிய தலைவன் யார்? புரிகிறதா? இப்போ இருக்கிற திருச்சபைகளில் இருக்கிற ஆவிக்குரிய தலைவர்கள், மேய்ப்பர்கள், பாஸ்டர்கள், ரெவரண்ட்டுங்க, டாக்டருங்க, இவங்ககிட்டலாம் இப்படிப்பட்ட தகுதிகள் இருக்கிறதா என்பதை தயவுசெய்து சோதித்து பாருங்க. சும்மா வந்து நானும் பாஸ்டரு, நானும் மூப்பரு, நானும் போதகரு, நானும் ரெவரண்ட்டு அப்படின்னு போட்டுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானால். ஆண்டிருக்கும் இங்கே வேணும்னா எப்படி விஜய் கூட ரசிகர்கள் ஆஹா ஆஹா தலைவா கடவுள் அப்படி இப்படி வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனால் ஒரு ஒரு காரியம் கூட தெரியாது அவர்களுக்கு. வரலாறு பலருக்கு தெரியாது, அரசியல் என்றால் என்னன்னு தெரியாது, மக்கள் நலன் என்னன்னு தெரியாது, மக்கள் நலன் பிரச்சனை என்னன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனால் விஜய் விஜய் விஜய். அந்த மாதிரி தான் இன்றைக்கு சபை சபை சபை, பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர், பாட்டு பாட்டு, ஆராதனை ஆராதனை. அப்படி தான் இன்று பக்த கோடிகளாக ரசிகர்களாக இன்றைக்கு நாம் திருச்சபைகளில் ஊழியர்களை பின்பற்றுபவர்களாக பல பாட்டுகளை ஜெபங்களை ஒரு பாரம்பரியத்தை சடங்கை பின்பற்றுவர்களாக இருக்கிறோம். தவிர வேதத்தை எப்படி மக்களை வழிநடத்தணும், அந்த மக்கள் எப்படியாக வந்து ஆண்டவரை பின்பற்றணும், ஆண்டவர்கிட்ட எப்படி மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் என்ற அந்த சிந்தை ஆவிக்குரிய தலைவர்கிட்ட. எனவே கர்த்தர் தாமே கிருபை செய்யணும். நான் நிறைவு செய்கிற நேரம் அதிகமாக போகுது. எனவே ஆவிக்குரிய தலைவர்களை இன்றைய சமூகம் தேடிக்கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஆவிக்குரிய தலைவர்கள், விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஆவிக்குரிய தலைவர்கள், சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஆவிக்குரிய தலைவர்களை இன்றைய சமூகம், இன்றைய உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது தேடுறவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடிக்கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட மனிதனை. எனவே கர்த்தர் வருங்காலத்தில் ஒரு பெரிய சீர்திருத்தம், ஒரு உணர்வு அடைந்து போதகர்கள், ஊழியர்கள், பாஸ்டர்கள், மூப்பர் யாராக எந்த பதவியில் இருந்தாலும் முதல்ல அடிமையானவனாக அந்த சிந்தையில் உருவாக மாற கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உலகத் தலைவர்களுக்கும் ஆவிக்குரிய தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இன்றைய ஆவிக்குரிய தலைவர்கள் புரிந்து கொள்ள, அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகுதியை தேவ கிருபையில தேவ பலத்தில் உருவாக்கி கொள்ள, விசுவாசிகளை மக்களை ஒரு ரோல் மாடலாக நேராக வழிநடத்துகின்ற ஒரு வாழ்க்கை அவர்களுக்குள்ளாக காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.